ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் தலைவர்கள் உருவாதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் சாவார்கர் பற்றி பார்த்தோம், அது நம்ம சேனலில் இருக்குது அந்த வீடியோ. இது செகண்ட் வீடியோ, டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து பீகாரில் பிறந்திருக்காரு. 1884இல் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பயின்று பாட்னா நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னோட பணியை தொடங்கியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியோட தலைவராக 1934, 39 மற்றும் 1947இல் பணியாற்றினார். இந்த 1939 டைமில் தான் யார் காந்தி சார்பாக பட்டாபி சீதாராமையாவுக்கும் அதே நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸ் ரெண்டு பேர்த்துக்கும் காங்கிரஸ் தலைவராகிறதுல போட்டி வந்து அதில் பட்டாபி சீதாராமையா தான் வின் பண்ணாங்க. அது மூலமாக தான் சுபாஷ் சந்திர போஸ் இந்த காங்கிரஸ்லேருந்து விலகி போனார். ஸோ அந்த டைமில் தலைவராக இருந்தது யார் அப்படின்னு கேட்டால் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருந்திருக்காங்க. நேருவின் அமைச்சரவையில் தலைவராக இருந்திருக்காரு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் 1950இல். இந்தியாவோட நீண்ட கால குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுவும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான். ஏன்னா 1950க்கு அப்புறம் முதல் எலெக்ஷன் 1952இல் வந்துச்சு. அப்போ குடியரசுத் தலைவராக இருந்தவர் 1957இல் நடந்த தேர்தல் மூலமாகவும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால் இந்தியாவின் மிக நீண்டகால குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தா அது டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இனி இவரை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, good luck.